கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட செய்யும் செயல்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்பு உருவாகும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு சரியான உணவுகளை தேர்வு செய்து உண்ணுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். தொழிலில் உங்கள் முயற்சிகளால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரங்களை பகிர்ந்து கொள்ள இது சிறந்த நாள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்துவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் நேரத்தை ஒதுக்குங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உங்களுக்கு தேவையான உதவியை அளிப்பார்கள். புதிய முயற்சிகளை ஆர்வமாக தொடங்குங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். அதற்காக சரியான நேரத்தில் தூங்க முயற்சி செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தொழிலில் சிறந்த முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். உங்கள் உறவுகளுடன் மதிப்பும் மரியாதையுடன் பழகுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் தன்னம்பிக்கையால் முன்னேற்றம் அடையலாம். தைரியமாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். தொழிலில் உங்களின் சாதனைகள் அனைவராலும் பாராட்டப்படும். உங்கள் மன அமைதியை காக்க தியானம் செய்யுங்கள். புதிய வாய்ப்புகளை தெளிவாக ஆராயுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் இன்று சிறந்த பலன்களை தரும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உங்கள் நேரத்தை பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். உறவுகளை பலப்படுத்த இனிமையாக பழகுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றமான நாள். தொழிலில் உங்கள் நிலை உயர்வடையும். புதிய வாய்ப்புகளை ஆராய்ந்து முன்னேறுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். உங்கள் முயற்சிகளை உற்சாகமாக தொடருங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தொழிலில் சாதனைகளை படைப்பீர்கள். புதிய யோசனைகள் வெற்றியடையும். உங்கள் புதிய முயற்சிகளை திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள்.
மகரம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல முடிவுகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் உங்களின் புகழை உயர்த்தும். மன அமைதியை காக்க புதிய வழிகளை முயற்சிக்கவும். புதிய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படுத்துங்கள். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் முயற்சிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு மற்றவர்களின் பாராட்டுகளும் கிடைக்கும். உங்கள் முடிவுகளை நிதானமாக எடுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை காண வாழ்த்துக்கள். நன்றி.